Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. விக்ரம் படத்தோடைய வசூலை தொட்டாலே GOAT படத்துக்கு ஒரு பெரிய சாதனையாக தான் இருக்க போகுது. ஸோ அதுதான் அவங்களோட டார்கெட்டாகவே இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு ஜெயிலரோ இல்லை அதை தாண்டி இருக்கக்கூடிய படங்களோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களால எதுவுமே தொட போகிறதில்ல. ரெண்டாவது நாளே பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சரிவு சந்திச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25% வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ஒரு பெரிய சரிவு சந்திருக்கு. அதே போல நீங்கள் உலக லெவலில் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பாதி அப்படியே அந்த வசூலில் பாதி அப்படியே குறைஞ்சிருக்கிறதாக தகவல் வந்து எனக்கு. நேற்று அந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னாக்கா 120 கோடி நாங்கள் வசூலை குவிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க டே ஒன்னுல. ஆனால் அதை வந்து நார்த் இந்தியா மீடியாக்களாக இருக்கட்டும் இல்லை அதர் ஸ்டேட் மீடியாக்கள்லாம் வந்து ஃபேக்கான ஒரு அப்டேட்டை ப்ரொடியூசரே தராரு அப்படின்ற மாரி அவங்களே பார்த்தீங்கன்னாக்கா அதை பயங்கரமாக சாடி பேசியிருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. நெகட்டிவ் டாக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அதர் ஸ்டேட்லலாம். கேரளா கை விட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும் தளபதி இந்த தடவை. ஏன்னா லியோக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது, ஒரு 50 கோடிக்கு மேலே வசூல் குவிச்சு கொடுத்தது வந்து கேரளா தான். இந்த தாட்டி அப்படியே படுத்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆந்திராலலாம் மொத்தமே ஒரு 7லேருந்து 10 கோடி வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அங்கெல்லாம் நஷ்டத்தை நோக்கி படம் போயின்னு இருக்கு. கர்நாடகாலாம் சுத்த வாஷோட்டு. நீங்கள் நார்த் இந்தியாலாம் சொல்லவே தேவையில்ல, அது வந்து மொத்தமே ஒரு 2-3 கோடி வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா புக்கிங்ஸ்லாம் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா டல்லாக தான் இருக்குது. அதை அவங்களால கிளியர் கட்டாக பார்க்க முடியும். முதல் நாளில் இருந்த அந்த புக்கிங்ஸாக இருக்கட்டும், புக் my ஷோவில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தோடைய வசூல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஜெயிலரை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன் லியோவை நோக்கி அது போகாது. விக்ரம் போனாலே, அதாவது விக்ரம் படத்தோடைய வசூலை தொட்டாலே பெரிய விஷயமா இருக்க போகுது. நாளை ஒரு நாள் சண்டே வரைக்கும் இந்த படத்தோடைய வசூல் ஓரளவுக்கு கை கொடுக்கும். மண்டேலேருந்து ஒரு பெரிய கிராஷை நோக்கி போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோடைய வசூல் வந்து எப்படி இருக்காங்க, 1500 கோடி தொடரலாம் பிரேம்ஜி சொல்லியிருந்தாரு. பெருசாக தொட போகிறோம், ஜெயிலர் தான் எங்கள் டார்கெட்டாக, அதை நாங்கள் உடச்சி தீர்வோன்ற மாதிரிலாம் இந்த படத்து சம்மந்தமான இதில் அசோசியேட்டாக இருந்தவங்கலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஜெயிலரை நீங்கள் மறந்துடுங்க, விக்ரம் தொட்டாலே பெரிய விஷயன்ற அளவுக்கு தான் இப்போ போய் எனக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் நல்லா வரும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.